Welcome to our channel. Thoothukudi மாவட்டம் மக்கள் நல்வாழ்வுத்துறையில் ஒப்பந்த அடிப்படையில் பணியாளர்கள் நியமிக்க நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. So medical officer and RMNCH counsellor ரெண்டு வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ மெடிக்கல் ஆஃபீஸரில் ஒரு வேக்கண்ட்டுக்குரிய ஏஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 40 ஏஜுக்குள்ளே தான் இருக்கணும். 40 வயதுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். எம்பிபிஎஸ் டிகிரி படிச்சிருக்கணும். அவங்களுக்கான தொகுப்பூதியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11 மாதத்துக்கு உங்களுக்கு சம்பளம் கொடுப்பாங்க. இது வந்து கன்சால்டேட் பேமெண்ட்டு 60,000 கொடுப்பாங்க மந்த்லி. ஆர்எம்என்சிஹெச் கவுன்சிலர் இதில் ஒரு வேக்கண்ட் இருக்குது. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தால் 37 வயசுக்குள்ளே இருக்கணும். பிசி எம்பிசி கேண்டிடேட்டாக இருந்தால் 37 வயசுக்குள்ளே இருக்கணும். ஓசி கேண்டிடேட்டாக இருந்தால் 32 வயசுக்குள்ளே இருக்கணும். ஸோ இவங்க வந்து என்னென்ன படிச்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வி தகுதி masters or bachelor's degree in social work, public administration, psychology, sociology, home science, hospital and health management இது படிச்சிருக்கணும். 1லேருந்து 2 வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ இந்த டீம் ஒர்க்லாம் பண்ணும்போது ஒர்க் பண்ணணும். ஸோ அவங்களோட ஈஸியாக வந்து கொலாபரேட் ஆகி ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். Then good communication and skills இருக்கணும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இருக்கணும், மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸ் இருக்கணும், பேசிக் எம்எஸ் ஆஃபீஸ் ஸ்கில்ஸ் இருக்கணும். அதாவது வேர்டு, எக்ஸல், பிபிடி இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறதுனா நாலேஜ் இருக்கணும். ஸோ இவங்களுக்கான சேலரி பார்த்தீங்க அப்படின்னா 18,000 ரூபா கொடுப்பாங்க. இந்த போஸ்டிங் வந்து எப்போவுமே வந்து பர்மனெண்ட் பண்ண மாட்டாங்க. இது வந்து முற்றிலும் வந்து டெம்ப்ரரி போஸ்டிங் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான அப்ளிகேஷன் வந்து நீங்கள் நேர்லேயோ இல்லை போஸ்ட் மூலமாக தான் அனுப்பணும். ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியாது. இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ண வேண்டிய லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10/3/2025. ஸோ அந்த டேட் ஈவினிங் 5 ஓ கிளாக்குள்ளே நீங்கள் அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணியிருக்கணும். ஸோ நீங்கள் போஸ்ட்டில் அனுப்புகிற மாதிரி இருந்தது அப்படின்னா ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடியே வந்து நீங்கள் அனுப்பிடுங்க. அப்போ தான் உங்கள் கைக்கு வந்து 10ஆம் தேதி போய் சேரும். நீங்கள் எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட சுகாதார அலுவலர் அலுவலகம், மாப்பிள்ளையூரணி ஆரம்ப சுகாதார நிலைய வளாகம், மாப்பிள்ளையூரணி, தூத்துக்குடி. ஸோ இந்த அட்ரஸ்க்கு தான் அனுப்பணும். ஸோ கீழே வந்து அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒப்பந்த மருத்துவர் பணியிடத்திற்கான விண்ணப்பம். ஸோ இதில் விண்ணப்பதாரர் பெயர் தமிழில் கேட்டிருக்காங்க, அப்புறம் ஆங்கிலத்தில், தென் அவரோட தகப்பனார் பெயர் அல்லது கணவர் பெயர், தற்காலிக முகவரி, நிரந்தர முகவரி, பிறந்த தேதி மற்றும் வயது, சாதி மற்றும் மதம், தாய்மொழி மற்றும் தமிழில் தேர்ச்சி, அப்புறம் மின்னஞ்சல், அலைபேசி எண். ஸோ இது ரெண்டு கொடுத்துருக்காங்க. மருத்துவ கல்வி தகுதி விவரம். ஸோ நீங்கள் எங்கே படிச்சீங்க, எந்த இயர் படிச்சீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இங்கே கொடுக்கணும். தமிழ்நாடு மருத்துவ குழுமத்தில் பதிவு செய்த பதிவு எண் விவரம். ஸோ இது வந்து ரெஜிஸ்டர் பண்ண அந்த டீட்டெயில்ஸ் வந்து இங்கே கொடுக்கணும். தென் எம்பிபிஎஸ்ஸில் பெற்ற மதிப்பெண் மற்றும் சதவீதம், தென் பதிவு காலாவதியாகும் நாள், தென் முன்னுரிமை ஏதும் இருப்பின் அதன் விவரம், அப்புறம் முழு அனுபவம் இருப்பின், சாரி, முன் அனுபவம் இருப்பின் அதன் விவரம், தென் கோவிட்-19 பெருந்தொற்று காலத்தில் கோவிட் வார்டுகளில் பணியாற்றியிருப்பின் பணியாற்றிய விவரம். ஸோ கோவிட் டைமில் ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த டீட்டெயில்ஸ் வந்து இதில் கொடுக்கணும். நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட் வந்து அப்ளிகேஷனோட வந்து அட்டாச் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா, SSLC, 10th, 12th mark sheet, MBBS degree certificate, MSc MBBS final year mark sheet, internship completion certificate, MBBS முடித்த பிறகு பணியாற்றியதற்கான முன் அனுபவச் சான்று, முகவரிக்கான ஆதாரம், அதாவது ஆதார் கார்டு அல்லது இருப்பிடச் சான்று, நன்னடத்தை சான்று, கடைசியாக படித்த கல்வி நிறுவனத்தில் பெற்ற நன்னடத்தை சான்று, அரசு கொரோனா 19 வார்டில் பணியாற்றிய இருப்பின் அத்துறையில் மாவட்ட அலுவலரிடம் பெற்ற சான்று, முன்னுரை இருப்பின் அதற்கான சான்று. ஸோ இது மாதிரி எல்லாத்தையும் வந்து நீங்கள் வந்து அட்டாச் பண்ணி சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து இந்த கான்ட்ராக்ட் பேசிஸில் ஒர்க் பண்ணாங்களே, District Health Society, so Thoothukudi district, application for the post of RMNCH counsellor contract basis, அவங்களுக்கான அப்ளிகேஷன் இது. ஸோ இதுவும் வந்து சேம் டேட்டில் சப்மிட் பண்ணியிருக்கணும். ஸோ இதில் என்னென்ன ஜெராக்ஸ் காப்பீஸ் கேட்டிருக்காங்களோ அதுவும் வந்து ஜெராக்ஸ் எடுத்து செல்ஃப் அட்டஸ்டேஷன் பண்ணி சப்மிட் பண்ணணும். ஸோ செல்ஃப் அட்டஸ்டேஷன் அப்படிங்கிறது உங்களோட கையெழுத்து தான். நீங்கள் தான் சைன் பண்ணி சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிளாக இருக்கீங்களோ எல்லோரும் அப்ளை பண்ணுங்கள். Thank you.